ஏடி சின்ன பொண்ணு, காலையில எவ்வளவு நேரம் ஆச்சுடி இன்னும் எந்திரிக்காமே கிடக்கா? இப்படியே சாப்பிடாம கிடந்தானா வயிறு வலி வந்து அல்சர் வரும். எந்திரி.
ஏம்மா என்னன்னே தெரியலம்மா, வயிறு ரொம்ப வலிக்குமா.
எவ்வளவு கண்ட கண்ட ஸ்நாக்ஸ் அதுனா வயிறு வலிக்காம என்ன இவ்வளவு செய்யும்? இவ்வளவு மரியாதை எந்திரி, இல்லன்னா விளக்கு மாத்தால அடி வாங்க பாத்துக்க.
ஏம்மா என்னன்னே தெரியலம்மா, வயிறு ஒரு மாதிரி ரொம்ப வலிச்சுட்டே இருக்குமா.
எவ்வளவு நான் உன்னை வேலை செய்ய சொல்லுவேன்டே, நீ இப்படி பொய்யா பத்திட்டாலே. எவ்வளவு மரியாதை எந்திரி கிளம்படு. எவ்வளவு இருபத்தி நாலு மணி நேரமும் பெட்லயே படுத்து கிடக்கியா, அப்புறம் சூடா இருக்கும்ல, போய் குளிச்சிட்டு வா.
ஆ போறேம்மா. எப்பா நான் போலனா நீ என்ன விடவா போறா? சரியான குண்டம்மா. ஐயோ வலிக்குதே. ஏ குந்தாணி அம்மா, சொன்னாலும் உனக்கு புரியவே புரியாது போல. என்ன வலிக்கு தெரியுமா?
எவ்வளவு ரொம்ப வயிறு வலிக்குனா போய் இரு, நான் போய் கசாயம் மட்டும் கொண்டு வரேன்.
ஐயோ உன் கசாயத்தை குடிக்கிறதுக்கு நான் குளிச்சுட்டே வந்துடுறேன்ப்பா.
எவ்வளவு எழுத்து பேசும்போது மட்டும் உனக்கு வயிறு வலிக்காது என்ன?
வாயம்மா.
சின்ன பொண்ணுங்க வா.
என்னம்மா இப்பதான் என்ன குளிக்க போச்சோன்னா அதுக்குள்ள வான்கா என்னம்மா உனக்கு கிறுக்கா பிடிச்சிருக்கு?
ஏவ்ல சின்ன பொண்ணு, நீ சடங்காயிட்டவ்ல.
சடங்குனா?
ஏவ்ல கத்தாத, உனக்கு வெக்கமா இல்லையா? நீ பெரிய பிள்ளை ஆயிட்டா.
எம்மா நான் உன்னை விட பெரிய பிள்ளைதான், இது உனக்கு இப்பதான் தெரியுமாகும். நீ தான் ஒரு குட்டச்சியாச்சே.
ஏடி சும்மா இரம்டி. ஏல சின்ராசே எங்க வா.
எம்மா என்ன கூப்பிட்டியோ?
ஏல ஆமா, ஏல அங்க கொஞ்சம் கிட்ட வா.
எம்மா சொல்லு, என்ன விஷயம்?
ஐயோ இவங்கிட்ட ஒரு ரகசியம் கூட சொல்ல முடியல, என்ன வளர்த்தியா இருக்கான். ஏல இருள ஒரு நிமிஷம். ஏப்பா கட்டில் மேல ஏறினு கூட இவன்ட்ட ஒண்ணும் பேச முடியல. ஏல கொஞ்சம் குனி.
எம்மா சரி சொல்லுமா.
இல்ல சின்ராசு, உன் தங்கச்சி பெரிய மனுஷி ஆயிட்டல.
எம்மா என்ன சொல்றா? தங்கச்சி பெரிய பிள்ளை ஆயிட்டாளா? என்ன சந்தோஷமா இருக்குமா? அடடடடே, என் குட்டி செல்ல பெரிய மனுஷி ஆயிட்டாங்களா?
என்ன நீ அம்மா மாதிரியே சொல்றானா? எப்பவும் சின்ன பிள்ளை தானே.
நீ சின்ன பிள்ளைதாமா, இப்போ கொஞ்சம் பெரிய பிள்ளையா இருக்கா.
ஐயே இவன் அவளுக்கு மேலலாம் கிறுக்கானா இருக்கான். ரெண்டு கிறுக்குக்கார பையன்ல நான் பெத்து வச்சிருக்கேன். ஏல சின்ராசு, நம்ம சொந்தக்காரர்கள்லாம் போன் போட்டு சொல்லிடல, ஏன் முக்கியமா மாமனுக்கு சொல்லிடல? நான் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு நான் போய் சொல்லி கூட்டிட்டு வந்துடுறேன் என்ன?
ஆ சரிம்மா, இது உடனே போன் பண்ணி சொல்லிடுறேன் எல்லாருக்கும்.
எம்மா நானும் உன் கூட வாரேம்மா, நான் பெரிய பிள்ளை ஆயிட்டேன்னு எல்லார்கிட்டயும் சொல்றேன்.
அட கோட்டிக்கார பயவுல, இப்ப நீனே என் கூட வரேனுக்கா? வரக்கூடாதுல, வீட்டுக்குள்ள இரு, முக்குல உட்காந்துரு.
எம்மா இந்த முக்கு போதுமா இல்ல இந்த முக்கு போதுமா? எந்த முக்குமா?
ஏன்னா சின்ராசு, இந்த கிறுக்கிய போட்டு பாத்துட்டு கிடக்காதல, இவ இப்படி தாண்டா கிளப்பா, நீ உன் பாட்டு வேலை பாரு.
<laughs> சரிம்மா.
ஏக்கா கலாக்கா, ஏய் எல்லாரும் உள்ள வாங்க வாங்க. ஏ அப்பா புடவையில எல்லாரும் அவ்வளவு அழகா இருக்கீல. ஏக்கா நேரம் ஆகுதுலக்கா, சின்ன பொண்ணுக்கு தண்ணி ஊத்திடுவோமா? ஆ இப்ப தண்ணி ஊத்திர வேண்டியதா. சின்ன பொண்ணு தாய் மாமா என்ன கிட்ட வந்துட்டு இருக்காவ, வந்த உடனே நம்ம தண்ணி ஊத்திடுவோம்னா. ஆ சரிக்கா, தாய் மாமா வந்ததுக்கு அப்புறம் தானே எல்லாம் பண்ணணும். சரி சரி வரட்டும் வரட்டும். ஆண்டி சின்ன பொண்ணு எங்க ஆண்டி? ஏமா அவ ரூம்ல தான் இருக்கா. ஏ சின்ன பொண்ணுங்க வாடி, உன் ஃப்ரெண்ட் கூப்பிடுறா.
எம்மா என்னம்மா இப்பதான் சொப்பு சாமா விளையாட ஆரம்பிச்சேன், அதுக்குள்ள கூப்பிட்டுருவா.
ஐயோ அசிங்கப்படுத்துறாளே. ஏ சின்ன பொண்ணுங்க வா.
ஐயோ ஐயோ, உங்க எல்லாரையும் பார்க்க பார்க்க எனக்கு சிரிப்பால வருது. உங்க எல்லாரையும் அழுக்கு துணியிலேயே பார்த்து பார்த்து இப்படி நல்ல ட்ரெஸ்ல பார்க்க வித்தியாசமா இருக்கியே.
ஏப்ல உனக்கு சடங்குப்ல, அதானே நாங்க எல்லாரும் நல்ல Dress போட்டு வந்திருக்கோம்.
அப்படியா? ஏக்கா மாலாக்கா, நீங்க சடங்கான போல நீங்க என்ன கூப்பிடவே இல்ல.
ஏட்டி சின்ன பொண்ணு, நான் சடங்கு ஆகும் முதல்ல நீ பிறக்கவே இல்லடி. எக்க கலக்கா, என்னக்கா உங்க மவ இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி தான் பேசிட்டு இருக்கா? ஆமாமா, அவளுக்கு இன்னும் ஒரு விவரம் கூட வரல. எப்பதான் விவரம் வருமான்னு தெரியலையே கடவுளே.
ஏ நீங்க எல்லாரும் சடங்காயிட்டீங்களா? என்ன எல்லாரும் சிரிக்கிறீங்க? அப்ப யாரும் சடங்கே ஆகல என்ன? இந்த உலகத்திலேயே நான் தான் சடங்கா இருக்கேன்.
அட கோட்டிக்கார பையன் அசிங்கப்படுத்திட்டாலே, அதை வாயை மூடுல. சின்ன பொண்ணு, அப்படி சடங்கானதை நம்ம கின்னஸ் புக்ல போட்டுருவோமா?
ஏக்கா அப்ப நான் சடங்கானதான் அந்த கின்னஸ் புக்ல எழுதிருங்கக்கா.
கலா,
ஆ ஏங்க அண்ணன் வந்துட்டான் போல மாலா, போய் தண்ணி ஊத்திட்டு வந்துருவோமா சின்ன பொண்ணுக்கு? ஆ சரிக்கா. என்னே வானே, எப்படி இருக்கானே?
ஏ நான் நல்லா இருக்கேன் கலா. ஏ சின்ன பொண்ணு எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன் மாமா.
நான் நல்லா இருக்கேனே. என்ன கொஞ்ச நேரம் இருனே, நாங்க சின்ன பொண்ணுக்கு போய் தண்ணி ஊத்திட்டு வந்துடுறோனே.
ஆ சரி கலா, போயிட்டு வா.
சின்ன பொண்ணு அந்த முக்காலியில உட்காருடி.
ஏம்மா நான் எப்பவுமே நின்னுட்டு தாம்மா குளிப்பேன், உட்காந்துலாம் குளிக்க முடியாது. நீ வேணா உட்காந்து குளி.
டேய் உட்கார்ந்து குளி பாத்துக்க, இல்லைன்னா மரியாதை ஏன்டா அடி வாங்க போறா கிறுக்கு பயவுல.
ஆ சரி உட்கார்றேன். ஆ ஏம்மா குளிருதுமா, சுடு தண்ணியாச்சும் ஊத்திருக்கலாம்ல.
எவ்வளவு குழி ஒண்ணும் செய்யாது. மாலா எங்க அண்ணன் எடுத்துட்டு வந்த துணியை அவளுக்கு கொடுத்துட்டு நம்ம அங்கொண்டு வேலை உட்கார வைப்போமா? ஆ சரிக்கா.
மாமா நீ வாங்கி கொடுத்த ட்ரெஸ் நல்லா இருக்கா?
என் மருமவளே, இனி இந்த ட்ரெஸ்ல என்ன அழகா இருக்க அம்மா. ஐயோ என் கண்ணே பட்டுரு போல இருக்கு. ஏன் கலா அன்னைக்கு சுத்தி போட்டுரு மருமவளுக்கு.
ஆ சரிண்ணே, கண்டிப்பா சுத்தி போட்டுறேன் அவளுக்கு. என்ன அழகா இருக்கல்ல. ஏ ஆமாக்கா, எனக்கு சின்ன பொண்ணானே சந்தேகமா இருக்குக்கா.
எம்மா எல்லாரும் என்ன கண்ணு வைக்கிறாங்கம்மா. ஆட்கள்லாம் போன உடனே நீ என்ன சுத்தி போடுமா.
சரிடா பட்டு. ஏ சின்ன பொண்ணு, நீ தாவணி போட்டோன்னு நடிகை த்ரிஷா மாதிரி இருக்கா சின்ன பொண்ணு.
ஏன்டி போங்கலாம் டி, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ஏய் பாரு, சின்ன பொண்ணுக்கு வெக்க வருதா? சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்குது சும்மா சும்மாடி.
ஏன் என்னங்கட்டி எல்லாரும் என்ன கிண்டல் பண்றியா? போங்களாம். ஏ எம்மா எப்பம்மா இந்த ஃபங்க்ஷன் முடியும்? நான் சீக்கிரமா இந்த துணி அவுத்து போட்டுட்டு பேண்ட் சட்டையை போடணுமா, எனக்கு எரிச்சலா இருக்கு இந்த ட்ரெஸ்ஸோட.
ஏடி சின்ன பொண்ணு, கொஞ்ச நேரத்துக்கு போட்டுக்க, கொஞ்சம் பொறுமையா இரு.
எம்மா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் பாப்பேன் பாத்துக்க, அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ் தூக்கி எறிஞ்சிருவேன். எம்மா எம்மா மாமா கொண்டு வந்த அந்த பால்கோவா பழம் மிட்டாய் எல்லாம் எடுத்துதாம்மா, திங்கணுமா, வயிறு பசிக்குமா.
ஏடி எல்லாரும் போனதுக்கு அப்புறம் தின்னடி, உனக்கு தானே இப்ப கடனை அசிங்கப்படுத்தாதடி.
ஏம்மா தங்கச்சிக்கு எடுத்து கொடுமா, ஆசைப்படுறாளம்மா, சின்ன பிள்ளை தானே.
ஏல சின்ராசினி, அவளுக்கு வேலை இருக்கா? ஏல ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கும்போது சாப்பிட கூடாதுல்ல, கொஞ்சம் இருக்கட்டும்.
எம்மா அப்ப நீ எனக்கு மிட்டாய் எடுத்து தரமாட்டேன் என்ன? சரி நான் பக்கத்துக்கு தாத்தா கடையில போய் மிட்டாய் வாங்க போறேன் போ.
ஏடி சின்ன பொண்ணு, ஒரு அஞ்சு நிமிஷம் இருடி.
ஏ பிரியா, எங்க அம்மா அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கிறுக்கு மாதிரி சொல்லிட்டே இருப்பா. அவ கிடக்குறா, வாங்க நம்ம எல்லாரும் போய் விளையாட போவோம்.
என்னக்கா உங்க பிள்ளைக்கு ஒரு விவரமும் தெரியலையே, இப்படி பச்சை பிள்ளையால இருக்கா?
இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.